ஒன்று, ayurveda எப்படி இருக்கு, அதாவது முன்னைய காலத்துலேருந்து இப்போ காலத்தில் எப்படி ட்ரெடிஷ்னலாக அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து இதுலேருந்து என்னெல்லாம் இன்னோவேஷன் இருக்குது, இன்டகிரேஷன் இருக்குது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம். அந்த அளவுக்கு ஆயுர்வேதாவில் இன்னோவேஷன் இன்டகிரேஷன் அந்த அளவுக்கு வரலை. இப்படி வந்தால் என்னென்னலாம் இருக்கும். இப்போ வந்து ட்ரெடிஷ்னலாக பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு ayurveda இவ்வளோ வருஷம் படிச்சிருக்கோம், ஆனால் நம்மளுக்கு வேண்டிய ஒரு விஷயம் வந்து நூறு. அந்த நூறுனா என்னன்னா அஞ்சு மூணு மூணு ஏழு பதிமூணு, இதெல்லாம் கூட்டி பாருங்க, நூறு வராது. ஆனால் நூறு கொண்டு வரணும். அப்படின்னா என்னன்னா பஞ்சபூதங்கள், த்ரி த்ரிதோஷா, த்ரிகுணா, சப்ததாது, பதிமூணு வேகாஸ், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஒழுங்கா நம்ம மெயின்டைன் பண்ணாலே நூறு பர்சன்டேஜ் நம்ம வாழலான்ட்டு ஆயுர்வேதால முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு சொல்லப்படலை, தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு த்ரிதோஷா. இந்த த்ரிதோஷா கான்செப்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர்ல பார்த்து படிச்ச த்ரிதோஷா ஸ்லோகா அப்படிலாம் இல்லை. இப்போ த்ரிதோஷா கான்செப்ட்னா என்னன்னா, நான் வந்து டாக்டர் ஆயிட்டேன், நாளைக்கு ஒரு ayurveda doctor ஆயிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு கிளினிக்ல உட்காந்துருப்பேன். அப்போ எனக்கிட்ட ஒரு பேஷண்ட் மூணு பேர் வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா, ஒருத்தன் ஓடி வருவான், ஏன்னா உனக்கு பயம், நோயில நான் செத்து போயிருவேணுன்ட்டு. அப்போ ஓடி வருமான்னு நினச்சிருவேன், ஐயோ உனக்கு வாதம் இருக்கு, அப்போ நோயை கண்டுபிடிக்க கஷ்டம், நோயை கியூர் பண்ணுறது கஷ்டம், ஸோ உனக்கு கொஞ்சம் பார்த்து தான் கேர்ஃபுல்லாக க நம்ம இது பண்ணணும் அப்படின்ட்டு. இன்னொருத்தன் வருவான், யோசிப்பான், இவட்ட பேசுனா காசு பிடுங்குவாள, ஆனாலும் நமக்கு நோய் சரியாகணுமே அப்படின்னு வருவான். அந்த அளவுக்கு நமக்கு நாலேஜ் வந்து வளர்ந்துருக்கணும். அது ட்ரெடிஷ்னல். ஆயுர்வேதால இந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜ் ரொம்ப முக்கியம் எல்லாத்துக்குமே. அப்போ நம்ம மகாதேவன் ஐயர் எல்லாருக்குமே தெரியும், அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, நீ வீட்டுக்குள்ள ayurveda கொண்டு வா. எப்படி கொண்டு வானா திரிதோஷமா கொண்டு வா. இப்போ நான் அப்படி கொண்டு போனேன் எங்க வீட்டில். இப்போ எங்க அப்பா அம்மா நான் மூணு பேர் தான், ஏன்னா ஒரே பொண்ணு. இப்போ எங்க அப்பா வந்து எங்க கிளம்பும் போது என்ன செய்வாங்கன்னா, வா வா ஸ்வேதா கிளம்பு கிளம்பு அப்படின்ட்டு எங்க அப்பா சட்டை கட்ட போயாச்சு. எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அதை எடுத்து வச்சிங்களா இதை எடுத்து வச்சிங்களான்ட்டு. ஐயோ நான் மறந்துட்டேன், நீ எடுத்துட்டு வா. என்னது வாதா. எங்க அம்மா நான் அப்புறம் நான் நான் நல்லா மேக்கப்லாம் கிளம்பிட்டு, அம்மா ஃபோட்டோ எடுக்கணும் அதை எடுக்கணும் சீக்கிரம் வா சீக்கிரம்னு ஓடி போவேன். யாருன்னா பித்தா. எங்க அம்மா, ஏய் ஸ்வேதா அதை எடுத்துட்டு போ இதை எடுத்துட்டு போ. எங்க அம்மா கடைசி தான் வருவாங்க. நான் எங்க அம்மாவும் அப்பாவும் நானும் போயிடுவோம். யாரு கஃபா. இப்படி தான் நம்ம ayurveda கொண்டு போகணும். இதுதான் ட்ரெடிஷ்னல். அப்புறம் வந்து எங்க பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க மைக்ரைனுக்கு. அப்போ ஒரு ஒரு அக்கா வராங்க, பாட்டி சரியான ஒத்த தலைவலி, என்ன பண்ணுனே தெரியல. ஏம்மா நீ எதுக்கு இப்போ டாக்டர்கிட்டலாம் போயிட்டு இருக்க, ரெண்டு கருவேப்பிலை இலை எடு, ஒரு பூண்டை எடு, நல்ல ஒரு அண்மி எடு, அது கழுவு, ரெண்டுத்தையும் வச்சு நசுக்கு, ரெண்டு சொட்டு சாறு வரும். இந்த சைடு தலைவலிக்கா இந்த சைடு மூக்குல ரெண்டு சொட்டு விடு, இந்த சைடு தலை இந்த சைடு தலைவலிக்கா ரெண்டு சொட்டு மூக்குல இதுல விடு, கரெக்டாக போயிடும், வேணா பாரு. எங்க அக்கா நம்பல, உடனே போய் பண்ணா இன்னும் பயங்கர எரிச்சல், அழுதுட்டா. ஆனா மறுநாள் தலைவலி வரல. இதுதான் ட்ரெடிஷ்னல், இதுதான் ayurveda, இதுதான் நம்ம படிக்கணும், இப்படிதான் இருக்கணும். அப்புறம் நம்ம இப்போ இன்னோவேஷன் ட்ரெடிஷ்னல் எப்படின்னா, இப்போ நாடி தரங்கனி என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி நாடி தரங்கன்லாம் இருக்கு. நாடி வந்து இப்போ நம்மளுக்கு வச்சு பார்க்க தெரியல, ஒரு மிஷின் எடுத்து கையில வைக்கும், வாதா இது பித்தா இது இதுன்னு எப்படி பெர்சன்டேஜோட வருது, சூப்பர்ல. நம்ம நாய நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு அதுவே விலையை பத்துறது, நம்ம மருந்து மட்டும் எழுதி கொடுத்தா போதும். இது இன்னோவேஷன். இதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ மரபணு மாற்ற சிகிச்சை அந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம இன்னும் படிக்கல. நம்ம எம்டியில் அந்த மாதிரி வந்தால் நம்ம எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட நாலேஜை இந்த மாதிரி வளர்த்துக்கணும்.
எப்படி திரிதோஷா கான்செப்ட், திரிதோ திரிகுணா கான்செப்ட், சப்ததாரு கான்செப்ட், அந்த மாதிரி நீங்களாம் வளர்த்துட்டே போங்க. அப்புறம் மெயினாக ஒரு விஷயம்னு இருக்கும்போது மர்மா. நம்ம ஆயுர்வேதால மர்மாவை யாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறது க கம்மி. அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணாலும் தப்பாக பண்ணுறீங்கன்னு வேற நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ அந்த சித்தால வந்து தொடுவர்மம் பன் தொடுவர்மம் பன்னெண்டு, படுவர்மம் தொண்ணூத்தி ரெண்டு இருக்குது. இதுதான் ஆயுர்வேதாலையும் வராங்க. சித்தால என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டிமுலேட் பண்ணி விட்றாங்க. ஒரு இது கிள்ளி விடுதாங்க, அவ்வளோதான், கிள்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மருந்து எழுதி கொடுக்காங்க, அந்த நோயே காணாமல் போயிருது. இந்த மாதிரி ஆயுர்வேதால மர்மாவை கொண்டு வரணும். இதுதான் ட்ரெடிஷ்னல் இன்னோவேஷன் எல்லாமே சேர்த்து. அப்புறம் வேற நம்ம பார்க்கும்போது மர்மா கூட சேர்த்து கொஞ்சம் இன்னோவேஷனாக பண்ணும்போது இந்த நம்ம இந்த தெரபிஸ்டிக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த அக்குபஞ்சர்லாம் இருக்கலாம், அதே மாதிரி கொஞ்சம் இன்னோவேஷனாக நம்ம கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம். ஆனால் மர்மா பண்ணும்போது ரொம்ப பார்த்து பண்ணணும். நீங்கள் தயவு செஞ்சு அதெல்லாம் படிங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது போக நம்ம ப படிக்கணும் வைக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம நமக்குன்னு ஒரு குரு வேணும். குரு வந்து ஆயுர்வேதால ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. நம்ம என்னன்னா அஞ்சு அஞ்சு வருஷம் நம்ம படித்தாலும் நமக்கு இங்கே ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, கரெக்டு தான். என்னதான் நம்ம அஞ்சு வருஷம் படித்தாலும் இதுக்கப்புறம் நமக்கு குருன்னு ஒன்று தேவை. அந்த குருட்ட நம்ம போய் பன்னெண்டு வருஷம் சரணடைஞ்சு பன்னெண்டு வருஷம் நீ ஒழுங்கா இருக்கியான்னு பார்த்துட்டு தான் அவர் உங்க உள்ளே விடுவார். அதுக்கப்புறம் நீ போய் படித்து எடுத்து திதோஷ கான்செப்டில் படித்து எடுத்து வரும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபதோ ரெண்டாயிரத்தி ஐம்பதோ ரெண்டாயிரத்தி நூறுலேயோ இந்த ஆயுர்வேதம் நல்லா வளர்ந்துரும். அது வரைக்கும் உன்னோட நாலேஜ் நல்லா வளர்த்துக்கோங்க. ஆயுர்வேதம் ரொம்ப புனிதமானது. உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போங்க, அம்மா அப்பா கிட்ட கொண்டு போங்க. நீங்கள் அதை கேம்ஸாக பாருங்கள், லவ்வராக பாருங்கள், எல்லாமே பாருங்கள். ஆனால் ஆயுர்வேதம் வளர்த்துருங்க. நமக்கு இப்போதைக்கு அந்த இன்னோவேஷன் ட்ரெடிஷனுக்கு நாலேஜ் மட்டும் தான் இருக்குது தவிர நம்மகிட்ட ஃபண்டு இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அதிகமாக யாரும் கொண்டு வரல. அந்த மாதிரி கொண்டு வர பாருங்கள், நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள் அப்படி சொல்லி மூன்று எழுத்தில் நன்றி கூறி நான் ஐந்து எழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.